அனைவருக்கும் வணக்கம். 1 லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்தால் வட்டி மட்டும் 50,000 ரூபாய் கிடைக்கும். எப்படி முதலீடு செய்தால் உங்களுக்கு ஜாக்பாட் தான். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். வட்டி அதிகமாக கிடைக்கும் இடத்தில் முதலீடு செய்து விரும்புவது அனைவரின் விருப்பமாகும். தற்போது வங்கிகள் அதிகபட்சமாக 7% முதல் 8.5% வரை வட்டி வழங்குகின்றன. ஆனால் தபால் நிலையங்களில் ஃபிக்ஸட் டெபாசிட் செய்தால் வங்கிகளை விட அதிக வட்டி கிடைக்கும் என நிதி நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். 1866ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்திய அஞ்சல் சேவை இன்று 1,64,000க்கும் மேற்பட்ட தபால் நிலையங்களை கொண்டுள்ளது. இதில் 90% கிராமப்புறங்களில் அமைந்துள்ளது. அஞ்சல் சேவைகள் மட்டுமின்றி சேமிப்பு திட்டங்கள் மற்றும் ஆயுள் காப்பீடு திட்டங்களையும் தபால் நிலையங்கள் வழங்கி வருகின்றன. சில கூட்டுறவு சங்கங்கள் அதிக வட்டி விகிதங்களை வழங்கினாலும் மோசடிகளுக்கான அபாயமும் அதிகம் உள்ளது. ஆனால் தபால் நிலையம் அரசு கட்டுப்பாட்டில் இயங்குவதால் முதலீட்டாளர்களின் பணம் முழுமையாக பாதுகாப்பாக இருக்கும். அதனால் முதலீட்டாளர்கள் அதிக வட்டி மற்றும் பாதுகாப்பு ஆகிய இரண்டையுமே ஒரே நேரத்தில் பெற முடிகிறது. தபால் நிலைய FD வட்டி விகிதங்கள் ஒரு வருடத்திற்கு 6.9%, 2 ஆண்டுகளுக்கு 7%, 3 ஆண்டுகளுக்கு 7.1%, 5 ஆண்டுகளுக்கு 7.5%. இந்த கணக்கீட்டின்படி 5 ஆண்டுகளுக்கு முதலீடு செய்வது உங்களுக்கு அதிகபட்ச வட்டி விகிதமான 7.5% வழங்கும். அதாவது நீங்கள் 1 லட்சத்தை 5 ஆண்டுகளுக்கும் FDயில் வைத்திருந்தால் 1 லட்சத்துடன் கூடுதலாக 44,995 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் 5 லட்சத்தை 5 ஆண்டுகளுக்கு டெபாசிட் செய்தால் 2,26,647 ரூபாய் வட்டி கிடைக்கும். அதாவது 5 ஆண்டுகளுக்கு மொத்தம் 7,26,647 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் 5 லட்சத்தை வைத்திருப்பது கடினமாக இருந்தால் நீங்கள் 1 லட்சத்தை 3 ஆண்டுகளுக்கு FD வைத்திருந்தால் மொத்தம் 1,23,661 ரூபாய் கிடைக்கும். 5 ஆண்டுகளில் உங்களுக்கு 1,45,329 ரூபாய் கிடைக்கும். 2 லட்சம் ரூபாயை போட்டால் 3 ஆண்டுகளில் 2,47,322 ரூபாயை நீங்கள் சம்பாதிக்கலாம். அதுவே 5 ஆண்டுகளில் உங்களுக்கு 2,90,659 ரூபாய் கிடைக்கும். நீங்கள் 5 லட்சம் முதலீடு செய்தால் 3 ஆண்டுகளில் 6,18,304 ரூபாயும் 5 ஆண்டுகளில் 7,26,647 ரூபாயும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதிக பணத்தை, அதாவது 10 லட்சத்தை டெபாசிட் செய்தால் 5 ஆண்டுகளில் 14,53,294 ரூபாய் கிடைக்கும். இதில் அஞ்சல் துறையில் இது போன்ற பல திட்டங்களும் உள்ளன.